நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். மனோகரி இருக்காங்கல்ல, மனோகரி வந்து வேஷமெல்லாம் போட்டு வந்து எழில அவங்க ஆஸ்பத்திரியை வந்து கெட்ட பேர் வாங்க வைக்கிறதுக்காக பல திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையுமே வந்து சுடர் வந்து தவிடுபடியாக்குறாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மனோகரி வந்து ஒரு அதாவது மாஸ்க்கு, அதுக்கடுத்து ஒரு கோட்டு அது மாதிரி போட்டுட்டு டாக்டர் வேஷம் போட்டு உள்ளே வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு அந்த அப்பாவை கொண்டு சொன்னாங்கல்ல ஒரு 2 பேர், அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன், உள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க 2 பேரும் உள்ளே வராங்க. என்ன மனோகரி மேடம் அளவே காணும், எல்லாரும் போகிறாங்க வராங்க, மேடம் ஆளை காணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு மாஸ்கெல்லாம் கலட்டிட்டு நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோகரி சொல்கிறாங்க. மேடம் இந்த ஆஸ்பத்திரியோட அட்மினாக இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு வந்து இந்த நிலமை வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, நான் எல்லாம் கனவுல கூட நினச்சி பார்க்கல நான் இந்த மாதிரி வந்து கெட்ட போட்டு இந்த ஆஸ்பத்திரிக்குள்ளே வருவேன்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, உங்கள்கிட்ட வந்து கை நீட்டி காசு வாங்கிட்டேன்ல, வேலையை முடிச்சாகணும்ல. இங்கே பாருங்கள், நான் பிளானை கரெக்டாக சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, இன்னும் ஒரு 2 பேர் வந்து நான் வர சொல்லியிருக்கேன் சரியா. அவங்க வந்து கரெக்டாக அந்த ஆக்சிஜன் போகுதுல இங்கே இருக்கிற பேஷண்ட்டுக்கெல்லாம் அதை வந்து கட் பண்ணிடுவாங்க. நீங்கள் 2 பேர் வந்து மெயின் அதாவது கரண்ட் வரும்ல அந்த இடத்துக்கு போங்க. அந்த இடத்துல போய் மெயின் ஃபியூஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. கரண்ட்டும் வரக்கூடாது, ஆக்சிஜனும் வரக்கூடாது. பேஷண்ட் எல்லாமே வந்து ஒரே டயத்தில் 10 பேர் இருக்காங்க ஐசியூவில், 10 பேருமே க்ளோஸ் ஆயிடுவாங்க. அப்படிங்கும்போது வந்து அதில் உங்கள் அப்பாவும் போயிடுவார், யாருக்குமே டவுட் வராது. உங்கள் அப்பா போயிட்டாருன்னா அது 10 பேரோட ஒரு ஆளாக சேர்ந்து போனதுனால நமக்கும் டவுட் வராது. நம்மளும் 10 பேரை கொன்னதுனால இந்த ஆஸ்பத்திரியை வந்து இன்வெஸ்டிகேஷன் வைப்பாங்க. ஆக்சிஜன் இல்லை, கரண்ட் இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து சீல் வச்சுருவாங்க. என்னைய வந்து இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் அனுப்புனா என்ன நடக்கும்ன்ட்டு நான் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனோகரி சொல்கிறாங்க. சரி மேடம், நீங்கள் கால் பண்ணுங்கள், அந்த டயத்தில் எல்லாத்தையுமே முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க கூட்டாளியெல்லாம் போகிறாங்க. அடுத்த சீனில் வந்து சுடர் வந்து வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சுடர் வந்துட்டு அங்கே இருக்கிற நர்ஸுக்கிட்ட வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஹாஸ்பிட்டலில் வந்து என்னென்ன போயிருக்கு, என்னென்ன கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஏசி வந்து ஒரு 4 தான் மேடம் ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து ஏசி எல்லாத்தையும் சரி பண்ணிடுங்க. ஆக்சிஜன் சிலிண்டர் ஒரு 4 வந்து எம்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதையும் நாளைக்கு வந்து ஃபில் பண்ணிடுங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது, எல்லாமே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வார்த்தையே வரக்கூடாது. இந்த ஹாஸ்பிட்டலை நான் நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்து கொண்டு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையே மேடம், வந்த முதல் நாள்லேயே இவ்வளோ ஆக்ஷன் எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸுங்க வந்து சுடரை வந்து புகழ்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து போய் என்ன ஏதுன்னு எல்லா வேலையும் பேஷண்ட்டெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க போய் எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மனோகரி வந்து வேஷம் போட்டு உள்ளே வராங்க. டாக்டர் வேஷம் போட்டு, ஹலோ டாக்டர் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பக்கத்தில் வராங்க. என்ன ஃபைல் கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, இது வந்து எழில் சார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் கொடுக்குறேன் அந்த ஃபைலை அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்க போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம அஞ்சலி வந்து வந்துடுறாங்க. சுடரம்மா என்ன நீங்கள் தனியாகவே இருக்கீங்க, வாங்க நம்மெல்லாம் சேர்ந்து விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ போ சுடர், நான் வந்து சாரி நீ போ அஞ்சலி, நான் வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மனோகரி வந்து தப்பிச்சு போயிடுறாங்க. போயிட்டு அவங்க வந்து கரெக்டாக அந்த ஒரு குடோன் மாதிரி இருக்குது, அந்த ஏரியாக்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. போயிட்டு அங்கே வந்து கால் பண்ணுறாங்க எல்லாத்துக்குமே வந்து. அதாவது அந்த கரண்ட்டை பிடுங்கி விடுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது, அடுத்து வந்து அந்த ஆக்சிஜன் சிலிண்டரை வந்து கட் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. எல்லாத்துக்குமே கால் பண்ணுறாங்க. நான் சொல்லும் போது கரெக்டாக ஒரே நேரத்தில் எல்லாத்தையுமே கட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம எழில் இருக்கார்ல, எழிலுக்கு வந்து இன்றைக்கி வந்து அங்கே ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுருக்காங்கல்ல, அவங்க குருநாதர் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே அந்த அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வழங்குற மாதிரி வச்சுருக்காங்கல்ல, அவங்க வந்து எல்லா ஏற்பாடுமே பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் மனோகரி வந்து அந்த அவங்க கையாளுக்கெல்லாம் கால் பண்ணுறாங்க. டக்குன்னு பார்த்தா அவங்க கரண்டே ஆஃப் பண்ணிடுறாங்க, ஆக்சிஜன் சிலிண்டரையும் கட் பண்ணிடுறாங்க. ஐயோ என்னாச்சு என்னாச்சு சொல்லிட்டு எல்லாருமே பதறாங்க. சுடர் என்னாச்சு, கரண்ட் போச்சுன்னா உடனே ஜென்ரேட்டர் ஆன் ஆகும்ல, ஜென்ரேட்டரே ஆன் ஆகலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே தான் ஜென்ரேட்டரை வந்து அவங்க மனோகரி தான் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்களே, அதுக்குள்ளே மட்டும் ஜென்ரேட்டர் ஒர்க் ஆகாத மாதிரி அதில் என்னென்னமோ போட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி அதை வந்து ரிப்பேர் ஆக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா நம்ம இவங்க சொல்கிறாங்க, சுடர் வந்து எல்லாத்தையும் நான் செக் பண்ணிட்டு தான் சார் வந்தேன், எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு, ஆனால் எப்படி இப்போ வந்து இப்படி ஆச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சுடர், எனக்கு என்னமோ அது தப்பாக நடக்கிற மாதிரி தெரியுது, நீ வந்து குழந்தைகளை கூப்பிட்டு சேஃபான இடத்துக்கு போனால் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுடரும் சாரி எழில் வந்து அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. சார் நீங்கள் மட்டும் போய் தனியாக என்ன சார் பண்ணுவீங்க, நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை வந்து அங்கே இருக்கிற அந்த அவங்களோட பெரியம்மா இருக்காங்களா, அவங்க அத்தை, அவங்கக்கிட்ட வந்து கொடுத்துட்டு இவங்க வந்து என்ன யார் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.